Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Thalaimai Seyalagam episode one review பார்த்துருந்தோம். அடுத்தடுத்த எபிசோட் பா எட்டு எபிசோட் இருக்குது இந்த சீசனில் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல. இந்த சீசனோட ஃபுல் ரிவ்யூவும் எபிசோட் வைஸாக நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்க. இந்த வீடியோவில் வந்து எபிசோட் டூக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் எபிசோட வந்து கனி கஸ்தூரி, அதாவது துர்கா அப்படிங்கிற கேரக்டரில் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்க வந்து தருண் அப்படிங்கிறவங்க கொலை பண்ணுறாரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் ஒரு போலீஸ் அப்படிங்கிற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து கொற்றவையோட பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லி டிராஃபிக் போலீஸ்லேருந்து எஸ்கேப் ஆயிருக்கான் அப்படிங்கிறதுனால அவன் மூலமாக பிரச்சனை வந்துடும் துர்காக்கு. ஏன்னா வந்து அவன் ஏதோ இல்லீகல் ஆக்டிவிட்டி பண்ணுறான் அப்படிங்கிறது தெரியுது, அவளுக்கு பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிறனால அவனை கொலை பண்ணி கை காலெல்லாம் கண்ட தூரமாக வெட்டி வேற வேற இடத்துல போட்டுறாங்க அப்படின்னு இருக்க. இதை ஒரு சைடு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. யாரு அப்படிங்கிற மாதிரி பரத் மணிகண்டன் அப்படிங்கிற கேரக்டர்ல பரத் நிவாஸ் பண்ணியிருக்காரு. அவரு இந்த கேஸை ஹேண்டில் பண்றாரு. பதினஞ்சு வருஷமா நடந்துட்டு இருக்க அந்த கேஸை போலீஸ்ல இருந்து சிபிஐக்கு மாத்துறாங்க. நவாஸ் அப்படிங்கிற கேரக்டர்ல வந்து ஒருத்தர் வராரு. அவரு நிறைய படத்துல பார்த்துருப்போம், தமிழ் படத்துல ஏன்னா நிறைய படத்துல பார்த்துருப்போம். அவரு வந்து சிபிஐ ஆஃபீஸரா வந்து ஹேண்டில் பண்றாரு இந்த கேஸை. பரத் இன்வெஸ்டிகேஷன் பண்ணதுல கௌதம் தருண் அப்படிங்கிற கனி கஸ்தூரி, அதாவது துர்கா கொன்ன அந்த கேரக்டர் வந்து கௌதம் அப்படிங்கிற அண்டர் கவர் ஆபரேஷன்ல இருந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிறது தெரியுது. தலைமைச் செயலகத்துல சிஎம் கேஸ் பத்தி ஆர்குமெண்ட் போகுது. இன்னொரு சைடு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கட்சியவே கலைக்கணும், அருணாச்சலம் கட்சியவே கலைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னொரு பிளான் போயிட்டு இருக்குது. துர்கா வந்து கொற்றவைக்கு கால் பண்ணி, உன் பொண்ணை தூக்கிடுவேன், நீ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணலைன்னா கண்டிப்பா அது நடக்கும், நான் செய்யக்கூடிய ஆள் தான் தெரியுமில்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றா. கட்சியை உடைக்கிறதுக்கு சந்தான பாரதியவே கூப்பிடுறாங்கப்பா. சந்தான பாரதி வந்து செல்வா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. செல்வாவை கூப்பிட்டு பேசுறாங்க. எங்க அப்பாவோட கட்சிடா இது, நான் வந்து இந்த கட்சியை விட்டு போயிடுவேன்னு நினைக்கிறியா, என்ன கூப்பிட்டு பேசிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு. அவங்க மீட்டிங் சீக்கிரட்டாக நடந்தாலும் எப்படியோ நியூஸ்க்கு கசியுது. அதை போட்டு கொடுத்தது யாரு அப்படிங்கிறது அவங்களே தான். அவங்கள தான் கூப்பிட்டு வச்சு பேச வச்சு அவங்களே போட்டும் கொடுத்துட்றாங்க. ரம்யா நம்பீசன் வந்து அமுதா அப்படிங்கிற கேரக்டர் பண்ணியிருக்காங்க. நிரூப் வந்து ஹரி அப்படிங்கிற கே ஹரி அப்படிங்கிற கேரக்டர்ல பண்ணியிருக்கிறாங்க. ரம்யா நம்பீசன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கிஷோர் இருக்காருல்ல, அருணாச்சலம் கேரக்டர் பண்ணியிருக்காருல, அவரோட பொண்ணு அப்படிங்கிற மாதிரி இருக்க. அமுதா வந்து அமுதாவும் ஹரியும் வந்து கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க. நீங்க எதுக்கு அங்க போனீங்க அப்படிங்கிற மாதிரி செல்வாவை பத்தி கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க. கோவப்பட்டு கட்சியே வேணாண்டா, நான் அரசியல்ல இருந்தே விலகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சந்தான பாரதி இங்க இருந்து கோவமா கிளம்பி போறாரு. கௌதம் கேஸை இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. அந்த இடத்துல வந்து கொற்றவை வீட்டுக்கு வந்துட்டு போனது தெரிய வருது. கொற்றவை வீட்டுல வந்து பரத், அதாவது மணிகண்டன் போய் இன்வெஸ்டிகேஷன் பண்றாரு அப்படின்ட்டு இருக்க அந்த இடத்துல அவங்க வந்து கிளவரா எஸ்கேப் ஆயிடுறாங்க. சிசிடிவி எவிடன்ஸ் கூட மறைக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க ஏதோ அவங்க தப்பு பண்றாங்க அப்படின்னு தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ அடுத்த எபிசோட்ல ஏதோ ட்விஸ்ட் இருக்குது, அது என்னன்னு பார்த்துடலாம். இந்த எபிசோடும் ரொம்ப சூப்பராகவே போச்சு, நல்லா என்கேஜாக போயிட்டு இருக்குது. இந்த எபிசோட் ரெண்டு பார்த்துருக்கோம், ரெண்டு எபிசோடுமே நல்லா தான் போயிட்டு இருக்குது. அடுத்தடுத்த எபிசோடு, அடுத்த ஆறு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான்.